கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில். செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே. திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே. அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே. திருக்கமல நயனம் திறந்து திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே. பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே. குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே. பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே, உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலையில் திரண்டிருக்க அடிமலர் தொழுவதற்கே அணிவகுத்து தான் நிற்க கருட சிம்ம கஜநாகமும் காலடியில் காத்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கூரையில் ஏறி கூவிய சேவலுடன் அருமுகன் வந்திருக்க மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கணபதியும் வந்து நிற்க நாரதர் வீணை மீட்டி நாரணனை புகழ்ந்து நிற்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். அயனரன் சனந்தனரும் அருள் வேண்டி வந்திருக்க வானோர் குருவும் பஞ்சாங்கம் பாடி நிற்க மன்னர்களும் மக்களும் மணிவண்ணா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். என் திசையில் சிவனும் இந்திரனும் யமனும் அக்னியும் நிருதியும் வருணனும் வாயுவும் குபேரனும் கூடி வந்து உன் புகழை பாடுகின்றார். திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பூதங்கள் ஐந்தும் பாதத்தை பணிந்து நிற்க ஒன்பது கோள்களும் ஒன்றாக வந்திருக்க தலையாய தொண்டு செய்ய தலசயனா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருமலைக்கு பெருமை சேர்க்கும் சேஷாத்ரி கருடாத்ரி அஞ்சனாத்ரி நாராயணாத்ரி விருஷாத்ரி நீலாத்ரி வெங்கடாத்ரி அத்தனையும் போற்றிடும் திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். முக்தி கண்டாரும் முழு மனதாய் பக்தியும் கொண்டோரும் சக்தி பல வேண்டி சித்தம் மிகக் கொண்டு இங்கே மொத்தமாய் வந்துள்ளார் மூலப் பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆகாச தீர்த்தம் பாபவிநாச தீர்த்தம் ஜாபாளி தீர்த்தம் தும்புரு தீர்த்தம் பாண்டவர் தீர்த்தம் வைகுண்ட தீர்த்தம் ராமகிருஷ்ண குமார தீர்த்தமும் குளிருதிங்கே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பட்டு பீதாம்பரம் பதக்கமும் வைரமும் நவரத்தினம் மகுடம் மக.
ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. வஜ்ரநாகாய வித்மகே தீட்சண சம்ஷ்டாய தீமஹி தன்ன நரசிம்ம பிரஜோதயாது. பக்த கோடிகளே, Vellore புதிய பேருந்து நிலையம் அருகிலே உள்ள பாலாற்றங்கரையிலே வீட்டிற்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திலே வருகின்ற மார்கழி மாதத்தின் வைபவமாக பகவானுக்கு இந்த மார்கழி மாதம் 30 நாட்களும் முடிகின்ற நேரத்திலே அவருக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். பகவானுடைய திருக்கல்யாணமானது மார்கழி மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளே பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு, மகாலட்சுமிக்கும் நரசிம்மர் பகவானுக்கும் மிக அற்புதமாக திருக்கல்யாணம் நடக்க இருக்கின்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்திலே பக்த கோடிகள் திரளாக வந்து கலந்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு மிக அற்புதமாக திருமணம் நடந்தேற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருப்பவர்கள் அந்த கோரிக்கையை பகவான் அவருடைய திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டால் நிச்சயமாக நடத்தி வைப்பார் என்பது வரலாறு. அதே போல பகவானுடைய அந்த திருக்கல்யாணத்திலே அவர் அந்த ஆனந்த நாயகனாக அங்கே வீட்டிருக்கும் போது பக்த கோடிகள் அங்கே வந்து நிச்சயமாக தாங்கள் காணுகின்ற அந்த காட்சியால் அவர் மனம் குளிர்ந்து உங்களுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார். வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். அதே போல பல ஐஸ்வர்யங்கள் தங்கள் இல்லத்திலே வந்து சேரும். பக்த கோடிகளுக்கு மிக அற்புதமாக அவர் அவருடைய நரசிம்ம லட்சுமி நரசிம்மருடைய ஐஸ்வர்யங்கள் கிடைக்கப்பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல லட்சுமி நரசிம்மர் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பக்த கோடிகளுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த மார்கழி வைபவத்திலே சுவாதி நட்சத்திரம், திருக்கல்யாண உற்சவம், இந்த நேரத்திலே உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். பகவானுக்கு ஆலயத்திற்கு இந்த வைபவத்திலே பல பொருட்கள் தேவைப்படுகிறது. அதாவது ஓமத்திற்கான திரவியங்கள், ஓமத்திற்கான செலவினங்கள், மாலைகள், அன்னதானம், பிரசாதங்கள், இப்படியாக பல தேவைகள் படுகிறது. தங்களால் இயன்ற உதவிகளை செய்து தாங்கள் உபயதாரராக சேர்ந்து கொண்டு இந்த வைபவத்தை இந்த ஆலயத்தின் அர்ச்சகராக வீட்டிற்கும் என்னிடத்திலே வந்து கலந்து கொண்டு என்ன தேவைகள் என்பதை என்னை அணுகி தாங்கள் இந்த வைபவத்திலே தங்களுடைய ஒரு உபயதாராக தாங்களும் சேர்ந்து கொண்டு பகவானுடைய ஆசியும் அவருடைய அருளையும் பெற வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.